வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற மக்கள் திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் காலியாக உள்ள பணியிடத்தினை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு, எனி டிகிரி வந்து பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 25,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்கணும். எப்படி விண்ணப்பிப்பது, எத்தனை காலியிடங்கள், என்ன பதவி, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன ஆகிய விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் recruitment for the post of enterprise development officer அப்படிங்கிற போஸ்ட்டை வந்து நிரப்ப போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. EDO, அதாவது என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. EDO short form. இதுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எனி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி, ஏதாவது போஸ்ட் கிராஜுவேட் PG degree வந்து முடித்தவர்கள் with computer knowledge efficiency proficiency இருக்கணும் and good knowledge in accounting, accounts தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம். அது போக டைப்பிங் ஸ்கில் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 35 வயதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா professional who will manage the one stop facility centre, அந்த ஆஃபீஸை OSC அந்த ஆஃபீஸை வந்து மேனேஜ் பண்ணுற எபிலிட்டி இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா என்டர்பிரனர் ஸ்கில் வந்து செட்டு ப்ராக்டிஷனர்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Sound knowledge on rural enterprise, business development and financing ஆக்டிவிட்டீஸில் இருக்கணும், நாலேஜ் இருக்கணும். Women and society disadvantages with requisite experience will be given priority, முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இன் கோஆர்டினேஷன் அண்ட் நெட்ஒர்க்கிங்கில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கன்சாலிடேட் பேயாக வந்து மாதம் ரூபாய் 25,000 வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ப்ளஸ் அது போக 1000 வந்து ஃபார் ட்ராவலிங் அலவன்ஸாக வந்து தருவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக 5% இன்சென்டிவ் வந்து கொடுப்பாங்க, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து டெம்பரரி போஸ்ட் தான். It may be undertaken by TNSRLM அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. உங்கள் ரெசியூம் வந்து நீங்கள் அந்த ஃபார்மேட்டில் டைப் பண்ணி kgi.tnrtp@yahoo.com இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பலாம். அல்லது வாழ்ந்து காட்டுவோம் project, BPRC building, near Rayakottai flyover, Krishnagiri இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேர்லையோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து 27/8/2024 அன்னைக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிக்கணும்.
இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. வாழ்ந்து காட்டுவோம் project, formerly Tamil Nadu rural transformation project அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட். இங்கே நீங்கள் போட்டோ விட்டுருக்கீங்க. உங்கள் பெயர், இங்கே தகப்பனார் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் எழுதுங்க, பிறந்த தேதி, வயது, எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லா காப்பீஸுமே வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். அப்போ தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆதார் வந்து card xerox, community certificate xerox, correct residential address, நிரந்தர அதாவது பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அதோட xerox copies, email ID, phone mobile number கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி சைன் பண்ணி அனுப்பணும். என்னென்ன வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னா, 2 passport size colour photographs, date of பர்த்துக்கான evidence, date of birth, birth certificate கொடுக்கலாம், இல்லைன்னா எஸ்எஸ்எல்சி இல்லைன்னா ஹெச்எஸ்சி மார்க் ஷீட்டு வந்து கொடுக்கலாம். அடுத்தது எஜுகேஷன் சர்டிஃபிகேட் காப்பீஸு, கல்வித்தகுதி சான்றிதழ்கள். அடுத்தது ப்ரூஃப், ரெசிடென்சி ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இல்லைன்னா பேன் கார்டு நீங்கள் அட்டாச் பண்ணலாம். அது போக certificate evidence of work experience, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குண்டான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து காப்பி வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் இணைக்கணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.